சிறகடிக்க ஆசை சீரியலில் கறிக்கடைக்காரர் அண்ணாமலை குடும்பத்தில் சிக்காமல் நழுவி போயிருக்கிறார். அதே நேரத்தில் மனோஜ் செய்த குழப்பத்தால் புது பிரச்சனை வெடிக்கிறது. என்ன நடந்தது என்று விரிவாக பார்க்கலாம். கடந்த வாரத்தில் பரசுவின் மகள் கல்யாணத்தில் கறிக்கடைக்காரர் முத்து குடும்பத்திடம் சிக்குவது போன்ற ப்ரமோவை காட்டி வருகிறார்கள். ஆனால் இன்றைய எபிசோட்டில் முத்து கண் முன்னாடியே போகும் கறிக்கடைக்காரரை கடைசி வரைக்கும் அவர் பார்க்கவே இல்லை. மீனாவும் பார்க்கவில்லை. அதுபோல கறிக்கடைக்காரருக்கும் இது ரோஹிணியின் குடும்பம் என்பது தெரியாமலேயே அவர் அங்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார். சரி, என்னதான் நடந்தது என்று பார்க்கலாம் வாங்க. இன்றைய எபிசோட்டில் ஆரம்பத்தில் மது குடிக்கும் இரண்டு நபர்கள் முத்துவின் மீது மோத, முத்து அவர்கள் கையில் இருந்து சரக்கு பாட்டிலை கீழே விழும்போது அதை பிடித்து அவர்களிடம் கொடுத்துவிட்டு, இங்கே குடிக்காதீங்க, வெளியே போய் குடிங்க என்று அனுப்பி வைக்கிறார். அதே நேரத்தில் கையில் சரக்கு பாட்டில் மற்றும் தண்ணீரை வைத்து கொண்டு முத்து நிற்பதை பார்த்த மனோஜ், இவன் குடிக்க ஆரம்பிச்சுட்டான் என்று நினைத்து தப்பாக புரிந்து கொண்டு விஜயாவிடம் போய், நம்ம இங்கிருந்து கிளம்பலாம், முத்து குடிக்க தொடங்கிட்டான், ஏதாவது பிரச்சனை பண்ணுவான், அது நமக்குத்தான் அசிங்கம் என்று சொல்ல, விஜயா இந்த விஷயத்தை அண்ணாமலையிடம் சொல்ல, அண்ணாமலை முத்து அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், இந்த கல்யாணத்தை முத்துதான் முன்னாடி நின்று நடத்துகிறான், அதனால அவன் கண்டிப்பா இப்படி செய்யவே மாட்டான் என்று உறுதியாக சொல்கிறான். ஆனால் மனோஜ் நான் தான் கண்ணாலே பார்த்தேன் என்று சொன்னதும் இது பற்றி அண்ணாமலை மற்றும் விஜயா மீனாவிடம் சொல்கிறார்கள். முதலில் மீனா இதை நம்ப மறுக்கிறாள். ஆனால் கவனமாக இருக்கிறது நல்லது என்று அண்ணாமலை சொன்னதும் முத்துவை மண்டபத்தில் தேடுகிறாள். அப்போது ஸ்ருதி மற்றும் ரவியிடம் முத்துவை பற்றி விசாரிக்க அவர்கள் தெரியாது என்று சொல்கிறார்கள். ஆனாலும் ஸ்ருதி ஒரு போட்டோ எடுத்துக்கொள்வோம் என்று கூப்பிட்டு போட்டோ எடுத்து விடுகிறார்கள். பிறகு மீனாவுடன் சேர்ந்து ரவியும் முத்துவை தேடுகிறார். அந்த நேரத்தில் அந்த இரண்டு குடிகாரர்கள் சமையல் செய்யும் இடத்திற்கு வந்து கறிக்கடைக்காரர் முத்துவிடம் ஊறுகாய் கேட்டனர். அவர் சரக்கு அடிக்கவா என்று கேட்டதும் ஆமாம் என்று சொன்னதும் சரி தாரேன், ஆனால் வெளியே போய் குடிங்க என்று அவர் ஊறுகாயை கொடுத்து அனுப்புகிறார். அந்த நேரத்தில் அவர்கள் சரக்கு ஊற்றி கொண்டிருக்கும் போது முத்து தெரியாமல் அவர்கள் மீது மோதுகிறார். அதனால் சரக்கு முத்துவின் சட்டையில் சிந்தி விடுகிறது. அப்போது நான் உங்களை உள்ளே வச்சு குடிக்க கூடாதுன்னு தானே சொன்னேன், வெளியே போங்க என்று அனுப்பி வைக்க, அந்த நேரத்தில் அந்த பக்கமாக வந்த இரண்டு பெண்கள் இப்படி சாராய வாடை வருது என்று முத்துவை பார்த்து திட்டிவிட்டு போறார்கள். அவர்கள் சொன்ன திசையில் போகும்போது அங்கு முத்து நிற்கிறார். மீனாவை பார்த்தவுடன் கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு என்று முத்து கேட்க, நீங்க உங்க வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களா என்று திட்ட, முத்து நான் குடிக்கலை என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் ரவியும் அங்கு வருகிறார். ரவியும் முத்து குடித்து விட்டார் என்று முத்துவை திட்டிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நான் குடிக்கலை என்று முத்து சொல்லிக்கொண்டு இருக்க, அவர்கள் கேட்காமல் உங்கள் மீது வாடை வருகிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
பிறகு இருங்க நான் வர்றேன் என்று முத்து தன்னுடைய காரில் போய் சட்டையை மாற்றிவிட்டு வருகிறார். அப்போது முத்துவின் மீது வாடை வரவில்லை என்பதால் குடிக்கவில்லை என்று மீனா புரிந்து கொண்டார். இந்த கலவரம் நடந்து கொண்டு இருக்கும் நேரத்தில் கறிக்கடைக்காரர் மணி முத்து பக்கத்தில் தான் இருக்கும் ஒரு பழைய பெட்டியை தூக்கி கொண்டு போகிறார். ஆனால் யாரும் அவரை கண்டு கொள்ளவில்லை. அதே நேரத்தில் ஸ்ருதி போட்டோ எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஒருவேளை சுருதியின் போட்டோவை எப்பயாவது பார்க்கும்போது கறிக்கடைக்காரர் மணி தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இது எப்ப நடக்க போகிறது என்பது பொறுத்திருந்து பார்க்கலாம். மறுபக்கத்தில் மணி சமையல் வேலையெல்லாம் முடித்து இருப்பதை பார்த்து பரசு அண்ணாமலையுடன் மணியை பற்றி பெருமையாக பேசுகிறார்.